மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியில் குறுவட்ட அளவிலான தடகள போட்டியை பெஸ்ட் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி ஏற்று நடத்துகிறது. காரைமேடு ஸ்ரீ நடராஜன் மெமோரியல் பள்ளியில் போட்டிகள் நடைபெற்றது. குறுவட்ட அளவிலான போட்டிக்கு சிறப்பு விருந்தினராக சீர்காழி சட்டமன்ற உறுப்பினர் பன்னீர்செல்வம் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பதக்கம் மற்றும் சான்றிதழ்களை வழங்கி சுமார் 200 மீட்டர் ஓட்டப்பந்தயத்தை தொடங்கி வைத்து மாணவர்களுக்கு வாழ்த்துரை வழங்கினார். முன்னதாக பெஸ்ட் கல்வி நிறுவனங்களில் செயலாளர் வழக்கறிஞர் எஸ்.எஸ்.என். ராஜ்கமல் தலைமை தாங்கி தலைமை உரை ஆற்றினார். இந்த நிகழ்வில் சபாநாயகர் முதலியார் இந்து மேல்நிலைப் பள்ளியின் தலைமை ஆசிரியரும் உடற்கல்வி இயக்குனருமான முரளிதரன், திருவெண்காடு எஸ்எஸ்டி ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியின் உடற்கல்வி ஆசிரியர் செல்லாதுரை மற்றும் நிகழ்ச்சிகளை ஒருங்கிணைத்து அகனி அரசு உயர்நிலைப்பள்ளி ஆசிரியர் ஜான் ஹென்றி வழங்கினார். பள்ளி முதல்வரும் மற்றும் குறுவட்ட செயலாளருமான ராமலிங்கம் வரவேற்புரை ஆற்றினார். உடற்கல்வி இயக்குனர் குறுவட்ட இணை செயலாளர் கலைவேந்தன் நன்றி உரை ஆற்றினார். இந்த போட்டியில் சுமார் 60 ஊர்களில் இருந்து 600க்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர்கள் கலந்து கொண்டனர். Dina Madai செய்திகளுக்காக மயிலாடுதுறை மாவட்டம் ஒளிப்பதிவாளர் நடராஜன். Dina Madai யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.